மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி செம்பை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் ஆர். சுதாவை ஆதரித்து ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மாவட்ட ஊராட்சிகள் உறுப்பினர் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றியம் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளர் நிவேதா எம். முருகன் எம்.எல்.ஏ. மற்றும் ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக் அறிவுறுத்தலின்படி இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஆர். சுதாவை ஆதரித்து உத்திரங்குடி ஊராட்சியில் மற்றும் சங்கரமந்தல் கடைவீதியில் ஊராட்சி மன்ற தலைவர் லெனின் மேசாக், ஒன்றிய குழு உறுப்பினர், செம்பை தெற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரித்தார்.
கோகிலம்மாள். என் கணவர் பெயர் பாலகுரு. நாங்கள் உத்திரங்குடி ஊராட்சி, மயிலாடுதுறை மாவட்டம்.
உங்கள் வயசு?
எனக்கு வயசு 39. விவசாயி தான் வேலை செய்கிறோம்.
உங்கள் தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குது?
எங்கள் தொகுதியில் என்ன எந்த பிரச்சனையும் கிடையாது. தலைவர் எல்லா பிரச்சனையுமே எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. எந்த வித பிரச்சனையும் கிடையாது.
வரும் தேர்தல் நீங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புறீங்க?
நாங்கள் தலைவருக்கு தான், கை சின்னத்துக்கு தான் வாக்களிக்கிறோம்.
ஏன் அவருக்கு வாக்களிக்க விரும்புறீங்க?
அவங்க மக்களுக்காக நிறைய செஞ்சுருக்காங்க. மாதம் 1000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு, பெண் குழந்தைக்காக மாதம் 1000 ரூபா பணம் போடுறாங்க. மகளிர் பஸ்ஸு இலவசமாக, இலவச பேருந்து விட்டுருக்காங்க. காலை உணவு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் எங்களுக்காக பண்ணியிருக்காங்க. இலவச சீருடை கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் நாங்கள் எல்லாமே அவங்களால நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறோம். அதனால எங்களுடைய வாக்கு தலைவர் கை சின்னத்துக்கு தான்.
ஏன் அவருக்கு எதிராக போட்டியிடுற ஏடிஎம்கே கேண்டிடேட்டுக்கோ இல்லாட்டி பாமக கேண்டிடேட்டுக்கோ ஏன் வாக்களிக்க விரும்பவில்லை?
எங்களுக்கு எந்த விதமான இதுவும் அவங்க செய்யலை. அதனால தான் நாங்கள் அவங்களுக்கு வாக்களிக்க விரும்பலை.
இந்திய பிரதமர் அடுத்து ராகுல் காந்தி வரணுமா இல்லாட்டி மோடி வரணுமா?
ராகுல் காந்தி தான் வரணும் கண்டிப்பாக.